எனக்கு 24 வயதாக இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில பல தோல்விகள் சூழ்ந்து கொண்டது. எனக்கு என்னுடைய பெற்றோர் திருமணம் செய்ய முயற்சித்தார்கள். ஒன்றுமே கைவிடு கூடி வரல. வர்றவங்கெல்லாம் ஐயோ அந்த பையன் நொண்டி, அந்த பையன் அப்படி சரிஞ்சு நடப்பான், அந்த பையன் அப்படி இப்படி, ஒரு பெண்ணு வரல. எங்க அப்பா சொன்னார், மகனே உனக்கு நான் எவ்வளவோ பொண்ணு பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலை. நீ ஏதாவது ஒரு பெண்ணை விரும்பு, லவ் பண்ணு, அவ்வளோ உன்னை கட்டி வச்சிடுறோம். நானும் பார்த்தேன், ட்ரை பண்ணேன், தோல்வியில தான் அது முடிஞ்சுது. தோல்விதான் முடியுது. என்ன செய்ய, தோல்வியுற்றவர்களுக்காகவே புரசவாக்கத்தில் ஒரு லாட்ஜி, சத்தூர் லாட்ஜி, அதில் முக்கால்வாசி பேர் லவ் ஃபெயிலியர் தான். பெஞ்சதி விட்டு போய் ஒருவர் எப்போ பார்த்தாலும் குடிக்கிட்டே இருப்பார். அவர் தான் காமன் அங்கிள். அங்கே சாயங்காலம் வந்தால் அவர் டேபிள் விரித்து பக்கோடா வச்சு ஒரு பாட்டில் குடியை போதையெல்லாம் வச்சிருப்பார். அவர் தான் அடியனுக்கு குடிக்க கற்றுக் கொடுத்தவர். என்னோட ரூம்மேட்டு அவருக்கும் பெரிய தோல்வி. அவர் தான் சிகரெட் ஊத கற்றுக் கொடுத்தவர். தோல்வியை ஜீரணிப்பதற்காக பலவிதமான பாவ பழக்க வழக்கத்துக்குள்ளே அடிமைகளாய் ஜனங்கள் போய்விடுகிறார்கள். சிலர் தோல்வியை நினைத்து நினைத்து நினைத்த ஒரு டிப்ரெஷன் என்கிற ஆவி அவர்களை பிடித்துக் கொள்ளுகிறது. இரவில் தூங்க முடிவதில்லை, ஒரு உற்சாகம் இருப்பதில்லை, எதை எதை பார்த்தாலும் ஒரு மன விருப்பம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட பல தோல்விகளுக்குள்ளே நானும் சிக்கிக் கொண்டேன். ஒரு நாள் நிம்மதியற்றவனாயிருந்த போது, அறையிலே குடித்து வெறித்து சமாதானம் இல்லாதவனாய் இருந்த போது, என்னுடைய உள்ளம் தற்கொலையையே நாடிக்கொண்டிருந்த போது, யாரோ கதவை தட்டுகிற சத்தம் கேட்டது. யார் இந்த சாயங்கால வேளையில நம்ம தேடி வந்து கதவை தட்டுறாங்க? ஒரு வயதான பெண்மணி, 70 வயது இருக்கும். நான் போய் கதவை திறந்த உடனே முதலில் அவர்கள் என்னை பார்த்து கேட்ட கேள்வி, ஏன் தம்பி இவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறாய்? ஏன் உன் முகம் பேய் அறைந்தது போல இருக்கிறது?
ஏன் இவ்வளவு கவலை மிகுந்தவனாய் இருக்கிறாய்? மிகுந்த அன்போடு என்னை பார்த்து சொன்னார்கள், கவலையும் கண்ணீரும் நிறைந்த அந்த உலகத்தில் ஒரே ஒருவர் ஆறுதல் தருகிறவர், ஒரே ஒருவர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவர். அவர் உன் தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாற்றுவார். சொல்லிக்கொண்டே அந்த அறைக்குள்ளே வந்து விட்டார்கள். அந்த நடு அறையிலே முழங்கால் படியிட்டார்கள். கண்ணீரோடு ஒரு ஜெபம் செய்தார்கள். ஏன் இவர்கள் எனக்காக இவ்வளவு பாரப்பட வேண்டும்? ஏன் எனக்காக இவ்வளவு மனதுருகி மனதுருகி ஜெபிக்க வேண்டும்? அவர்களையே பார்த்து கொண்டிருந்தேன். இதுவரை நூற்றுக்கணக்கான பேருடைய ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அன்றைக்கு அந்த ஜெபம் நேரடியாக ஆண்டவரோடு பேசுவது போல அவ்வளவு உருக்கமும் இரக்கமும் நிறைந்த ஒரு ஜெபமாயிருந்தது. அப்பொழுதுதான் திடீரென்று அவர்களுக்கு பின்பாக இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறதை தத்ரூபமாய் பார்க்க முடிந்தது. ஐயோ, இவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவனை தரிசிப்பதற்கு அருகதை இல்லாமல் அருவருப்பான பாவங்களை செய்து அவரை துக்கப்படுத்தி விட்டேனே. அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமையும் அவருடைய முகத்தில் இருந்த தெய்வீக அன்பும் என்னை கவர்ந்ததால் தொப்பென்று தரையில விழுந்தேன். அப்பொழுதுதான் எனக்குள்ளே இருந்த அந்த தோல்வி உணர்வுகளை ஒரு ரைஸ் மில்ல கொண்டு வருகிறது போல இரவும் பகலும் வாதித்து ஒரு பிசாசு இருளான வல்லமை என்னை விட்டு விலகி சென்றதை உணர முடிந்தது. அப்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இனி என்னுடைய தோல்வி ஜெயமாய் மாறும். அந்த நாள் முழுவதும் நான் ஒரு பாவி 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 என்று கதறிக்கொண்டிருந்தேன். அவர்கள் போகும்போது அவருடைய விலாசத்தை கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். அன்று இரவு என்னால் குடிக்க முடியவில்லை, சிகரெட்டுகள் ஊத முடியவில்லை, இந்த லாட்ஜில் உள்ள நண்பர்களோடு சினிமாவுக்கு செல்ல முடியவில்லை. நிம்மதியாய் பல மாதங்களுக்கு பிறகு அன்றைக்குத்தான் நிம்மதியாய் தூங்க முடிந்தது.
அடுத்த நாளிலிருந்து கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஒரு தைரியம் வந்தது. என் பாவங்களை மன்னித்து விட்டார், எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை தருவார், ஒரு எதிர்பார்ப்பு வந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றை தெளிவாய் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிறவர் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய துக்கத்தை மாற்றி கண்ணீரிலே வாழ்ந்த நாட்களுக்கு தக்கதாக, வேதனை அனுபவித்த வருஷங்களுக்கு தக்கதாக ஒரு ஆறுதலின் நாட்களையும் மனமகிழ்ச்சியின் நாட்களையும் தருகிறவர் இயேசு கிறிஸ்து.